பெரியாக்குறிச்சி பெரிய ஏரியில் உடைப்பு ஏற்பட்டதால் மயானத்திற்கு செல்லும் சாலை துண்டிக்கப்பட்டது. அரியலூர் மாவட்டம் பெரியாக்குறிச்சி கிராமத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இக்கிராமத்தில் பாசன பயன்பாட்டிற்காகவும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காகவும் பெரிய ஏரி அமைந்துள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக இந்த ஏரியின் கரைகளை முழுமையாக சீரமைக்காத காரணத்தால் தற்போது பெய்து வரும் மழையின் காரணமாக ஏரி முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் உபரி நீர் வெளியே செல்வதற்கான வாய்க்காலும் சீரமைக்கப்படவில்லை. இதனால் பலவீனமாக இருந்த ஏரியின் கரை உடைப்பு ஏற்பட்டு ஏரியில் உள்ள நீர் வெளியேறி வருகிறது. இதன் காரணமாக ஏரிக்கு அருகில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக உள்ள மயானத்திற்கு செல்லும் சாலை முழுவதும் ஏரி நீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் மயான சாலை துண்டிக்கப்பட்டுள்ளது. எனவே ஏரியில் இருந்து வெளியேறும் நீரை தேக்கும் வகையில் ஊராட்சி நிர்வாகம் உடனடியாக மணல் மூட்டைகளை கொண்டு ஏரிக்கரை உடைப்பை அடைக்க வேண்டும். மேலும் பலவீனமான ஏரிக்கரைகளை கண்டறிந்து அவற்றை பலப்படுத்தவும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.